அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
சஃபரிலே இருந்தாலும் கூட அந்த நோன்பை சஹாபாக்கள் வைத்துள்ளார்கள். ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வயதான காலத்தில் ஒரு சஃபரை மேற்கொள்கிறார்கள். அருகில் இருந்த தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இது கட்டாயமும் கிடையாது, சஃபரிலே விட வேண்டும் என்கின்ற நமக்கு ஜாயிஸும் இருக்கிறது, விட்டு விடலாமே, உங்கள் உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறது என்பதாக ஆலோசனை சொல்கிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை இது, இன்னி உரீது சியாம யௌமின் யுகஃபிருல்லாஹு ஃபீஹி அன்னி சனத்தைன் அஃப அத்ருகுஹு. இரண்டு வருடத்தின் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு வாய்ப்பு தந்துள்ளானே, என் உடலின் காரணமாக என்னுடைய சஃபரின் காரணமாக நான் இந்த வாய்ப்பை தவற விடுவேனா, ஒருபோதும் விடமாட்டேன் என்பதாக சொல்லி அந்த அரஃபாவின் நோன்பை வைத்தார்கள். நாமும் கட்டாயமான முறையிலே அந்த அரஃபாவின் நோன்பை வைப்பது அவசியம். இது நாயகம் முதலாவதாக நோன்பின் மூலமாக நமக்கு இந்த பத்து தினங்களை கழிப்பதற்காக சொல்லப்பட்ட வழிமுறை. இரண்டாவது, அதுக்கார்களின் மூலமாக திக்கர்களின் மூலமாக நாம் இந்த பத்து நாட்களை கடப்பது மிகவும் அவசியம். லா துக்ஸிரில் கலாம் பிகைரி திக்ரில்லா, உங்கள் பேச்சு அனைத்தும் அல்லாஹ்வின் திக்ரின் மூலமாகவே இருந்து கொள்ள வேண்டும். ஃபஇன்ன கஸ்ரத்தல் கலாமி பிகைரி திக்ரில்லா, திக்கரை தவிர்த்து வெட்டியாக நீங்கள் பேசுவது என்பதாகிறது. துகசில் கல்பு, அது உள்ளத்தை இருகடித்து விடும், உள்ளத்தில் எந்த விதமான ரஹ்மத்தும் புகாமல் அது இறுகிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதனால்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்நாள் முழுக்க திக்ருக்கு அவர்கள் ஒதுக்கிய நேரம் என்ன தெரியுமா? ஹலீஃபாவாக இருக்கின்ற பொழுது தீர்ப்பு வழங்குவார்கள். தீர்ப்பின் மற்ற சமயத்திலே திக்ரிலேயே தன் காலத்தை கழிப்பார்கள். பகல் முழுக்க திக்ர், பகலான தொழுகைகள், இரவு நேரத்திலே தூக்கத்தை துறந்துவிட்டு இபாதத்திலே ஈடுபட்டு விடுவார்கள். அந்த அளவிற்கு திக்ருக்கு சஹாபாக்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். சொல்வார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அலைக்கும் திக்ரில்லா ஃபஇன்னஹு ஷிஃபா, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், அதிலே நோய்க்கான நிவாரணம் இருக்கிறது. வ ஐயாக்கும் வ திக்ரன் நாஸ், ஒருபோதும் வெட்டியாக பேசாதீர்கள், மக்களை பற்றி இன்னொருவர் இன்னொருவரிடம் நீங்கள் சொல்லாதீர்கள். அது இன்னஹு தாவுன், அதிலே நோய் இருக்கிறது, அந்த நோய் உங்களை உலகத்திலேயும் அழித்துவிடும், மறுமை நாளிலேயும் உங்கள் அமல்களை அழித்துவிடும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே திக்ர் இந்த பத்து நாட்களில் அதிகமாக செய்ய வேண்டும். அது என்ன திக்ர் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டார்கள். நீங்கள் மற்ற நாட்களிலே திக்ர்கள் செய்வதை விட இந்த நாட்களிலே ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல் லா லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக அதிகமாக சொல்லி வாருங்கள். இது உங்களுக்கு நான் சொல்கின்ற முதலாவது திக்ர் என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வத்தக்பீர், அதிகமாக அல்லாஹ் அக்பர் என்பதாக நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். வத்தஹ்மீத், மூன்றாவதாக நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற திக்ரையும் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த பத்து தினங்களில் இந்த மூன்று திக்குகள் நீங்கள் அதிகமாக செய்து வர வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தினார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பத்து நாட்களை இது போன்ற அமல்கள் மூலமாக நாம் கடந்து செல்வது அவசியம். இதை தாண்டி குர்ஆன் திலாவத்துகள், ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பது நம்முடைய உபரியான வணக்கங்கள். மறுபக்கம் இன்றைய தினத்திலே நாம் குர்பானுடைய சில முக்கிய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். துல்ஹஜ் மாதத்தின் பிறை தெரிந்துவிட்டால் ஃபலா யமுஸ்ஸ மின் ஷஅரிஹி வலா பஷரிஹி ஷைஅன், முடி களைய வேண்டாம், நகங்களை வெட்ட வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே குர்பானி கொடுக்க இருப்பவர் இருப்பவர்கள் ஒருபோதும் இந்த இரண்டு விஷயங்களையும் செய்துவிட வேண்டாம். இதுல இன்னொரு சட்டமும் இருக்கிறது. ஒருவேளை ஒருவர் நாளைய தினம் குர்பானி வாங்க இருக்கிறார், இன்று நியத்து செய்கிறார் என்றால் முன்னால் சென்ற இரண்டு தினங்களிலும் அவர் முடி வெட்டிக் கொள்ளலாம். நுழைந்த உடனே வெட்டக்கூடாது என்பதாக கிடையாது. எந்த நேரத்தில் அவர் நியத்து வைக்கின்றாரோ, எந்த நேரத்தில் அவர் குர்பானி பிராணியை வாங்க வேண்டும் என்பதாக மனதில் உறுதி கொள்கிறாரோ அதிலிருந்து அவருக்கு தடை என்பது ஆரம்பித்துவிடும். எனவே முடி நகம் விஷயத்திலே குர்பானி கொடுக்க இருப்பவர்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இரண்டாவது, அந்த குர்பானி பிராணி எப்படி இருக்க வேண்டும்? முதலில் அதன் மீது நமக்கு மஹப்பத் வருகின்ற அளவிற்கு அதை முன்னாடியே நாம் வாங்க வேண்டும். நாளை பெருநாள் இன்றைய தினம் வாங்கி அறுப்பது என்பது கிடையாது. அது மீது மஹப்பத் வர வேண்டும். அதுதான் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுத்தான். மஹப்பத் வருகின்ற அளவிற்கு முன்னாடியே வாங்கி அதை வளர்க்க வேண்டும், அது கொடுத்த ஆடாக இருக்க வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு சொல்கின்ற விஷயம். குர்ஆனிலே வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நீங்கள் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துங்கள், அது தக்வாவிற்கான அடையாளம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். இதற்கு விளக்கம் அளிக்கையில் அதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், கண்ணியம் என்பது எதில் இருக்கிறது? தஅலீமுஹா இஸ்திஸ்மானுஹா, பிராணிகளை வாங்கி அதை கொழுவென்று நீங்கள் வளர்க்கின்ற அந்த விஷயத்தில் தான் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துதல் இருக்கிறது. வ இஸ்திஹ்சானுஹா, வாங்குகின்ற பிராணி எந்த விதமான குறை இல்லாமல் சலாமத்தாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயம் ஆடுகளில் இருந்தால் உங்கள் மனதிலே தக்வா வந்து விட்டது, நீங்கள் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்தி விட்டீர்கள் என்பதாக சொல்வார்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதனால தான் சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் மதீனாவிலே பிறை தெரிந்த உடனேயே ஆடை வாங்க ஆரம்பித்து விடுவோம். நானும் என்னை போன்ற சில முஸ்லிம்களும் யுசம்மினூன், அந்த ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ கொடுக்கின்ற அளவிற்கு நாங்கள் பிரான் அதுக்கு தீனிகளை போட்டு நாங்கள் அதிகமாக வளர்ப்போம் என்பதாக சொல்வார்கள் சஹல் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
வாங்குகின்ற ஆடு கொம்புள்ளதாக இருக்க வேண்டும், பருமன் மிக்கதாக இருக்க வேண்டும், எந்த விதமான குறைகள் அற்றதாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை பற்றி ஒரு குறிப்பு ஹதீஸிலே வந்துள்ளது. இதா மஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷ்தரா கபஷைனி அதீமைனி சமீனைனி அக்ரனைனி மௌஜுஐனி, காயடிக்கப்பட்டதாக உடல் பருமன் மிக்க கொம்புள்ள ஆடுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி குர்பானி கொடுத்துள்ளார்கள். எனவே ஆடு சலாமத்தாக இருக்க வேண்டும், வாலோ அவருடைய காதுகளோ கண்களோ குறையுள்ளதாக இருக்கக்கூடாது. சாதாரணமாக ஒரு ஆடு எந்த வயதில் இருக்க வேண்டும்? ஒரு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் அது தோற்றத்தில் முடி வைத்திருப்பதன் காரணமாக அது பருமனாக இருக்கக்கூடும். எனவே ஆறு மாதம் பூர்த்தியானாலே செம்மறி ஆடை கொடுத்து விடலாம். சாதாரண ஆடாக இருந்தால் ஒரு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாதம் பூர்த்தியாக இருந்தாலே போதுமானது. மாடு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் இரண்டு வயதிலிருந்து மாட்டுடைய குர்பானியை கணக்கு செய்து கொள்ள வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயது, இதுதான் குர்பானிக்கான ஆரம்ப வயது என்பதாக மார்க்க அறிஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். அடுத்ததாக அந்த ஆட்டின் உடம்பிலே காயங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த காயத்தினால் எந்த விதமான குறையும் கிடையாது, அது குறையாகவே கணக்கிடப்படாது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஒரு ஆடு வாங்கி இருக்கின்றோம், அந்த ஆட்டிலே ஃபஅஸாப தேவு மின் அலியதிஹி வ உதுனிஹி, ஓநாய் அதனுடைய காதுகளிலும் அதனுடைய பின்புறத்திலும் காயங்கள் ஏற்படுத்தியிருக்கிறது, இதன் மூலமாக எங்கள் குர்பானிக்கு ஏதும் தடை இருக்குமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள். ஃபஅமர்னா ஃபஉமிர்னா அன் நுதஹிய பிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு எந்த விதமான தடையும் விதிக்காமல் தாராளமாக நீங்கள் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம் என்பதாக நமக்கு அனுமதி அளித்தார்கள். இதன் மூலம் காயத்தினால் ஆடுகள் ஒருபோதும் ஒதுக்கப்பட தேவையில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. மட்டுமல்லாமல் இந்த கொம்பை முக்கியத்துவப்படுத்தி ஆட்டுடைய பருமையை நாம் குறைத்து விடக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு ஆடு இருபதாயிரம் இருபத்தி அஞ்சாயிரம் இருக்குது என்றால் கொம்பு நல்லா வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மூன்று ஆடாக வாங்கி வைத்து விடக்கூடாது. கொம்பு என்பது அது அது கட்டாயம் கிடையாது. சில பேர் கொம்பின் மீது மஹப்பத் வைத்து ஆட்டை இப்படி வாங்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுவார்கள். அது மாறும் அப்படி நமக்கு சொல்லவில்லை. ஆட்டின் பருமன் தான் முக்கியம். நாளை மறுமை நாளிலே சிராத் முஸ்தகீம் பாலத்தில் நாம் கடக்கின்ற பொழுது இந்த ஆடு தான் நமக்கு உதவும். அங்கு கொம்பு என்பது உதவாது. ஆட்டின் பருமன் தான் ஒரு முஸ்லிமை மின்னல் வேகத்திலே கடந்து கடத்தி செல்வதற்கு அந்த ஆடு உதவும், மாடு உதவும். எனவே குர்பானி பிராணிகளின் பருமனை வைத்து நாம் வாங்க வேண்டும் என்பது இந்த ஜும்மா நன்னாளிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு செய்தி. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வர இருக்கின்ற துல்ஹஜ் மாதத்திலே பத்து நாட்களிலும் கனிமத்தாக நாம் பயன்படுத்தி சலாமத்தான முறையிலே நாம் ஈது பெருநாளை கழிப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
உண்மையிலேயே சில அமல்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நமக்கு சிறந்த ஒரு அமலாக வந்து சேருகின்றது. அது சிறந்த ஒரு அந்தஸ்தை தருகின்றது என்று சொன்னால் அதுல இந்த குர்பானி தான். குர்பானி கொடுக்க வசதி இருந்தும் அது முறையாக செய்யவில்லை என்று சொன்னால் முசல்லா கிட்டே வராதுங்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா வசதியும் இருக்குது, என் வீடு அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் இப்படி சொல்லி நிறைய பேர் கடத்திடுறாங்க. ஒரு ஆடு கொடுக்கறதுக்கு தகுதி இருக்குது, இருந்து நான் கூட்டு குர்பானில கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அந்த பாக்கியம் இருந்ததுன்னு சொன்னா நிச்சயமா அந்த வீட்டுல நம்ம முஹப்பத்தான முறையில இருந்து நாம மனைவி மக்களோட பிள்ளைகளோட தக்பீர் சொல்லி எல்லாம் இருக்கணும். இது ஒரு கட்டாய கடமை. ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஹஜ்ஜில ஏற்படுகின்றது. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் ரொம்ப நெருக்கம், தீனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நிலை. அதான் அல்லாஹ் இடத்துல துஆ செய்தாங்க நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஸக்கிஹிம் வ யுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மா வ யுஸக்கிஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். தெளிவான ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீனுக்கு நெருக்கமானவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ செய்தாங்க? அவர்களிருந்து ஒரு ரசூலை எங்களுக்கு அனுப்பித்தான். அந்த ரசூல் பயபக்தியை ஞானம் உள்ளவராக இருக்கணும், எங்களை திருத்தக்கூடிய, எங்களுக்கு அதாவது பரிசு எங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலே அந்த ரசூல் இருக்கணும் என்பதாகத்தான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் நமது நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தலைவராக வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா மதத்தவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களை எல்லா மதத்தவர்களும், யூதர்கள், எல்லா கிறிஸ்தவர்கள், யகூதிகள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. எங்க மதத்தை சார்ந்தவங்க தான், எங்க மதத்தை சார்ந்தவங்க எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், இவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றவர்கள். தெளிவான ஆயத்தில் சொல்றான், மாக்கான இப்ராஹிம் யஹூதியம் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிமா. இவர் யஹூதியும் கிடையாது, மற்றபடி நஸ்ரானியாவும் கிடையாது, ஹனீஃப முஸ்லிமா, வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிமா, முஸ்லிம் மார்க்கத்தை சார்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். ஹுவ சம்மாக்கும் அல் முஸ்லிம், முஸ்லிம் என்று பெயர் சூட்டியவர்கள் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அந்த அளவுக்கு தெளிவா நமக்கு இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அந்த அமலை தான் அவங்க செய்து விட்டு செய்தார்கள். அதான் ஹஜ்ஜத்துல் வதாவிலே பல அமல்கள் செய்தார். அதுல ஒரு சிறந்த அமல் குர்பானி தான். அப்ப இந்த குர்பானி எந்த அளவுக்கு நாம ஏற்று முறையாக செய்யணும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே நாம் ஆகிவிட வேண்டும். வசதி இருந்ததுன்னு சொன்னா கண்டிப்பா ஒரு ஆடு கொடுத்துடணும், குடும்பத்துக்கு ஒரு ஆடு. இன்னும் மென்மேலும் வசதி இருந்ததுன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆடு அது மாதிரி கொடுக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்துட்டு போனாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்பானி கொடுத்தாங்கன்னு சொன்னா ஒண்ணு எனக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க மர்ஹூமானாங்க. அதாவது மௌத்துக்கு பிறகு. அப்போ நம்மளுடைய உம்மத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல நாம என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். உம்மத்தார்களுக்கு நன்மை போய் சேரணும். யார் யாருக்கெல்லாம் அந்த வசதி இல்லையோ அந்த உம்மத்தார்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்க. பெரிய சகோதரர், அந்த அடிப்படையிலே இந்த குர்பானியை நாம் முறையாக செயல்படுத்த வேண்டும். அதுல மூணு விஷயங்கள் இருக்குது. தர்மம், தானம், தியாகம் என்ற அடிப்படையில் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அந்த தர்மம் என்பது தன் இடத்தில் மிச்சமானதை கொடுப்பது. தர்மம் என்பது தன்னிடத்திலே மிச்சமானதை கொடுப்பது. தானம் என்பது தன் உள்ளத்தை கொடுப்பது. தியாகம் என்பது தன்னையே கொடுப்ப அந்த அந்த தியாகம் தான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார். பெரிய சகோதரர்களே, அந்த தியாகத்தை தான் நாம செய்ய போறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமல், இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதை முறையாக இன்ஷா அல்லாஹ் அந்த வருடம் அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களிலே நாம் அதை முழுமைப்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த சிறப்பான அமலை எல்லோரும் நாம் செய்ய வேண்டும். நம்ம தனியாக ஆடு கொடுக்க முடியலையா, கூட்டு குர்பானி சில நம்ம சகோதரர்கள் இங்கேயும் கொடுக்கிறார், நம்ம மதரசாக்களையும் கொடுக்கிறார். அது என்ன ஏதுன்னு கரெக்டான முறையில் இருந்து நாம பார்க்கணும். ஏதோ நான் கொடுத்துட்டா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது அல்ல, அதை முறையாக செயல்படுத்துகின்றார்கள் என்பதையும் நாம் உற்று பார்க்க வேண்டும். பெரிய சகோதரர்களே, இந்த வாட்ஸ்அப் ஜமாத் உலமா வாட்ஸ்அப்ல கண்டமெல்லாம் பேசுறாங்க, இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அதனால நம்முடைய குர்பானி எந்த விதத்தில் எந்த கண்ணியத்தோடு நாம் கொடுக்கின்றோமோ அந்த கண்ணியத்தோடு அங்கே செயல்படுத்துகின்றார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு விஷயங்களை சொன்னாங்க, அதை பேணிக் கொள்ள வேண்டும் என்பதை சொன்னார்கள். லா தஹ்சுது, நீங்கள் பொறாமை கொள்ள வேண்டாம். லா தஹ்சுது, நீங்கள் பொறாமை கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். இரண்டாவதாக சொன்னார்கள், லா தனாஜசு, அநியாயம் செய்ய வேண்டாம் என்பதையும் சொல்லி காட்டினார். அநியாயம் செய்ய வேண்டாம் என்பதையும் சொல்லி காட்டினார். இது நம்ம பேணிக் கொள்ளக்கூடிய விஷயத்துல இந்த ஆறு விஷயங்கள். மூன்றாவதாக லா தபாகது, நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம் என்பதையும் சொல்லி காட்டினார். அதுல அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லிட்டானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். நீ என்னிடத்துல உதவி தேடுங்க, இஸ்தஈனு என்னிடத்துல உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்க. இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், பொறுமையாக கூட நான் இருக்கின்றேன். எந்த விதத்திலையும் பொறுமை அந்த இடத்திலே நம்ம இடத்திலே இருந்து விடுது என்று சொன்னால் நிச்சயமாக அதில் வெற்றி நமக்கு கிடைத்துவிடும். நாம் அதை அறிய முடியாது. வெற்றி எப்படி வருது, எப்படி நம்மிடத்துல பரக்கத்து வருது, எப்படி சிறப்பு வருது என்பது நாம் அறிய முடியாது. அந்த ஆயத்துல அதுதான் சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ், பொறுமையாக கூட நான் இருக்கிறேன். என்னிடத்துல உதவி தேடுங்க, தொழுகையை கொண்ட உதவி தேடுங்க, பொறுமையை கொண்ட உதவி தேடுங்க, ஆனால் பொறுமையாக நான் இருக்கின்றேன் என்பதை தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார். அடுத்தபடியாக லா தனாபரு, நான்காவதாக நீங்கள் புறம் பேச வேண்டாம், ஒருவருக்கு ஒருவர் பின்னால் புறம் பேச வேண்டாம். லா பைஉ ரஜுலு அலா பைஉ அஹீஹி என்பதாக குறிப்பிடுகின்றார். ஒருவர் வியாபார ஒப்பந்தம் செய்து விட்டார் என்று சொன்னால் அதிலே குறுக்கிடு குறுக்கிடுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லி காட்டுகின்றார். அதை கலைத்து விடுவதற்கு நாம் முற்படக்கூடாது என்பதாக எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஆறாவதாக லா யஹ்துபு அலா ஹித்பதி அஹீஹி, பெண்ணுக்கு மாப்பிள்ளை பேசிட்டாங்கன்னு சொன்னா அதை மாற்றி கலைத்து விடுவது, அவ அப்படி இப்படி இது போன்றுள்ள நிலைகளும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த ஆறு விஷயங்களை பேணிக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லி தந்திருக்கின்றார்கள். பெரியவர்கள், சகோதரர்கள், அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை நாம் அமைத்துக் கொள்வோம். கிருபையில் ரஹ்மான் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிலையை இந்த ஆறு விஷயங்கள் மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செய்திகளை எல்லாம் நமக்கு நடந்து காட்டிவிட்டு சென்று சென்றிருக்கின்றார்களோ அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.